நம்மள பல பெண்கள் தினமும் சந்திக்கக்கூடிய ரெண்டு விஷயம், ஒன்று தனிமை, இன்னொன்று கண்ணீர். ஒரு தாயா, ஒரு மனைவியா, ஒரு மகளா நம்ம நம்ம வீட்டில் இருக்க எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செய்கிறோம். ஆனால் நமக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது மட்டும் நாம் தனிமைப்படுத்தப்படுறோம். அந்த நேரத்தில் நாம் சிந்துறது வெறும் கண்ணீரா? என்னைக்காவது நீங்கள் நினச்சி பார்த்துருக்கீங்களா? அது வெறும் கண்ணீர் மட்டும் கிடையாது, அது நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியினோட வெளிப்பாடு. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்மளோட பெண்களோட கண்ணீர் எப்படி ஒரு பெண்ணை உள்ளிருந்து பலப்படுத்துது, தனிமையில் அழற பெண்கள் அவங்களோட நிஜமான பலம் என்ன, உறவுகளோட அலட்சியத்தை வைராக்கியமாக நாம் எப்படி மாற்றிக்கணும், நம்ம அழுது முடித்த பிறகு நாம் எடுக்க வேண்டிய அந்த ஒரு முக்கியமான முடிவு என்ன, இதெல்லாம் தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களோட மனசுக்கு ஒரு பெரும் ஆறுதலாகவும் ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நிச்சயமாக நம்புகிறேன். நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்டதா என்னைக்காவது நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நிச்சயமாக அது கிடையவே கிடையாதுங்க. என்றைக்குமே நீங்கள் தனியாக கிடையாது. உங்களுக்குள்ளே இருக்க பலம் உங்களுக்குள்ளேயே தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcomes to she breathes brave. இன்னைக்கு நாம் பார்த்துட்ருக்க இந்த தலைப்பு நம்மளோட வாழ்க்கையில் நாம் தினமுமே சந்திச்சிட்டு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நிகழ்வு. அதை ஒரு பலவீனமாக நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். பொம்பளை பிள்ளை அழுத ஆகாது, ஏன் இப்படி அழுதுட்டு வடிகிற, இந்த வார்த்தைகள்லாம் நம்ம கேட்டு கேட்டு வளர்ந்துருப்போம். ஆனால் ஒரு நிமிஷம் யோசிங்க, ஒரு மேகம் ரொம்ப பாரமாக போகும்போது தான் மழையாகவும் பெய்ய ஆரம்பிக்கும். மழை பெஞ்சு முடிஞ்சதும் வானம் எவ்வளவு தெளிவாக இருக்குது, அதே மாதிரி தாங்க பெண்களோட கண்ணீருமே. நீங்கள் சமையல் அறையில் தனியாக நின்று அழும்போது, வீட்டில் யாரும் இல்லாதப்ப தனிமையில் குமுறி குமுறி அழுகும்போது, பாத்ரூமில் ஷவரை திறந்து விட்டுட்டு யாருக்கும் சத்தம் கேட்கக்கூடாது அப்படின்னு நினச்சி அழும்போதெல்லாம் நீங்கள் தோற்று போகலை அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்குள்ளே நீங்களே சொல்லிக்கோங்க. உங்கள் மனசில் இருக்கிற அழுத்தத்தை நீங்கள் டீடாக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஒரு ஃபோன் எப்படி ஹேங் ஆச்சுன்னா எப்படி நம்ம அதை ரீஸ்டார்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நீங்கள் உங்களோட லைஃப்பை ரீஸ்டார்ட் பண்ணுற அந்த நொடி தான் அந்த கண்ணீர். அழுது முடிச்சதும் அந்த முகத்தை கழுவிட்டு கண்ணாடியை பாருங்க. நான் நிறைய முறை என்னோட லைஃப்பில் ஃபீல் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப சில விஷயங்களை நினச்சி அழுகும்போது அழுது முடிச்சுட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா போயிட்டு முகத்தை கழுவிட்டு வந்து கண்ணாடியில பார்த்தோம்னா நம்ம அழுதுருக்கோமா அப்படின்றது நமக்கே ரொம்ப ஆச்சரியத்தை கொடுக்கும். ஏன்னா ஒரு பத்து டைம் நம்ம முகத்தை ஃபேஷியல் பண்ணால் எந்த அளவுக்கு ஒரு பொலிவு இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு பொலிவு அந்த நேரத்தில் இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னு என்னைக்காவது நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி நீங்களும் உங்களோட ரியல் லைஃப்ல ஃபீல் பண்ணியிருந்தா நிச்சயமா கமெண்ட் பண்ணுங்க. அழுது முடிச்சு நம்மளோட முகத்தை நம்ம கழுவிட்டு வந்ததுக்கு அப்புறமா நம்மளோட முகத்துல ஏற்படுற அந்த பொலிவுக்கான காரணம் என்னன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அதுக்கு காரணம் நம்மளோட மனசுல இருக்க பாரமெல்லாம் இறங்கி ஒரு தெளிவு நமக்கு கிடைச்சிருக்கும். ஒவ்வொரு பிரச்சனைக்கு அப்புறமும் நம்ம கண்டிப்பா அழுதுருப்போம். அந்த அழுது முடிச்சதுக்கு அப்புறம் நமக்கே ஒரு தெளிவு கண்டிப்பா வரதான் செய்யும். ஒரு பிரச்சனை வந்து முடிவாகும் போது அதுல இருந்து ஒரு தெளிவு நமக்கு கிடைக்குது இல்லையா? இந்த தெளிவு தான் நம்மளோட முகத்துல ஒரு பிரகாசமா வந்து தெரிய ஆரம்பிக்கும். அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு வேகமும் நமக்கு வர ஆரம்பிக்கும். இதுதான் உங்களோட மனசுல இருக்கக்கூடிய, பெண்களோட மனசுல இருக்கக்கூடிய உள்ளிருந்து அவங்கள பலப்படுத்தக்கூடிய ஒரு ரகசிய பலம். நம்ம எல்லாருமே எப்பவுமே ஒரு விஷயம் நினைச்சிட்டு இருப்போம். நமக்கு ஒரு கஷ்டம்னா கண்டிப்பா நம்மளோட சொந்த பந்தங்கள், உடன் இருப்பவர்கள் எல்லாரும் நமக்கு ஆறுதலா வருவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா நிஜத்துல அது அப்படி நடக்குதா? ஒவ்வொரு டைம் நமக்கு ப்ராப்ளம்ஸ் வரும்போதும் நம்ம கூட இருக்கவங்க எல்லாரும் நமக்கு வந்து ஆறுதலா இருக்காங்களா? என்னைக்காவது நினைச்சு பார்த்திருக்கீங்களா? இதுக்கான பதில் நிச்சயமா இல்லைன்ற பதில் தான் வரும். நிஜம் என்ன தெரியுமா? ஒரு கட்டத்துக்கு மேல உங்களோட கண்ணீர் மத்தவங்களுக்கு எரிச்சலை தான் தர ஆரம்பிக்கும். இவ எப்பவும் இதே மாதிரி தான் அழுதுட்டே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழு மூஞ்சி அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரை குத்திடுவாங்க. நமக்குள்ள இருக்கிற வலியோ கஷ்டமோ மத்தவங்களுக்கு வந்து தெரிய போறது கிடையாது. பிறருக்கான தேவைகளை அறிஞ்சு அவங்களுக்கான வேலைகளை நம்ம செய்யும்போது நாம அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களாகவும் நல்லவங்களாகவும் இருப்போம். அதே நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்து நம்மளால அவங்களுக்கு ஒரு வேலையை செய்ய முடியாம போகுது அப்படின்ற பட்சத்துல நாம என்ன ஆயிடுவோம்? ஒண்ணு அழுகு மூஞ்சி ஆயிடுவோம். இல்லாட்டி உதாரணத்துக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு டைம்ல உடல் அசௌகரியம், காய்ச்சல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப வந்து உடம்பு முடியாம போயிடும். அந்த நேரத்துல வீட்டில் இருக்க வேலைகளை பார்க்கணும், குழந்தைகளை பார்க்கணும், ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஒர்க்கை பார்க்கணும், இது எல்லாத்தையுமே பார்க்கணும். ஆனா நம்மளோட உடம்பு அதுக்கு ஒத்துழைக்காது. மனசு ஆல்ரெடி ரொம்பவே வந்து டயர்டில் இருக்கும். உடம்பும் ரொம்ப டயர்டாக இருக்கிறதால நாம அந்த நேரம் என்ன நினைப்போம்? யாராவது நமக்கு உதவி செஞ்சாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும்னு. ஆனால் அந்த நேரத்தில் நம்ம கிட்ட வீட்டில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? சமையல் என்னாச்சு, ஏன் இந்த வீடு இப்படி வச்சிருக்கிற, இன்னும் இந்த வேலையெல்லாம் முடிக்கலையா, இந்த வேலையை முடிச்சுட்டு நீ அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்கலாமே, இந்த மாதிரி பேச்செல்லாம் கேட்கும்போது எப்படி இருக்கும்? நம்மளோட மனசு ரொம்பவே பாரமாகும். அந்த நேரத்துல வர கண்ணீர் இருக்கே, அது ஒரு பாடம் நமக்கு. இது ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்லியிருக்கேன். இது மாதிரி நிறைய சுச்சுவேஷன்ஸ் நம்ம லைஃப்ல நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம்.
யாருமே நமக்காக இல்லை அப்படின்ற புரிகிற அந்த நிமிஷம் உங்க மனசுல ஒரு அழுத்தம் தோணும். உங்க மனசு ஒரு கல்லு மாதிரி மாறும் பாருங்க. அதுதான் ஒரு பெண்ணோட விஸ்வரூபம். யாரும் வந்து உங்க கண்ணீரை துடைக்கலையா, சந்தோஷப்படுங்க. ஏன்னா மற்றவங்க கையை உங்க கண்ணீரை துடைக்கும் போது நீங்க அவங்கள தான் டிபெண்ட் பண்ணியிருப்பீங்க. அதுவே உங்க கண்ணீரை நீங்களே உங்க கையால துடைக்கும் போது நீங்க ஒரு சுதந்திரமான மனுஷியா, யாரையும் டிபெண்ட் பண்ணாத இண்டிபெண்டா மாற ஆரம்பிப்பீங்க. அந்த மௌனமான அழுகை தான் நாளைக்கு நீங்க எடுக்க போற மிகப்பெரிய ஒரு முடிவுக்கான விதையா மாறும். அதாவது உங்களோட வாழ்க்கையோட விடியலுக்கான, உங்க வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கான ஒரு பாதைய திறக்கக்கூடிய ஒரு திறவுகோலாவும் அமையும். உங்களோட கண்ணீரை முதலீடாக்குங்க. இனிமே அழும்போது ஏன் எனக்கு மட்டும் இப்படின்னு கேட்டு அழுகாதீங்க. இந்த கண்ணீர் என்ன சொல்லி கொடுக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிங்க. உங்களை அழ வச்சவங்க முன்னாடி அதே கண்களோட சிரிச்சுக்கிட்டே ஜெயிச்சு காட்டுறது தான் நீங்க அவங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய பதிலடியா இருக்கும். பெண்கள் அழும்போது அவங்க பலவீனமாகலைங்க, அவங்க வைரம் பாஞ்ச மனசா மாறுறாங்க. ஒரு வைரத்தை எவ்வளவு அழுத்தினாலும் அது வந்து உடையாது. ஏன்னா அது நிலக்கரியா இருக்கும்போதே அவ்வளோ அழுத்தத்தை தாங்கி இருக்கும். அதே மாதிரி தான் நீங்களும் உங்களோட ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் உங்களை ஒரு வைரமா செதுக்கிக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, அழுகக்கூடாது, அழுதுட்டு இருந்தா அழுமூஞ்சி, பெண்கள் அழுகக்கூடாது, ஆண்கள் அழுகக்கூடாது, இந்த மாதிரிலாம் நம்மளோட சமுதாயத்துல சொல்லிக்கிட்டே தாங்க இருப்பாங்க. அழுறது ஒண்ணு என்னைக்கும் தப்பே கிடையாதுங்க. என்ன தெரியுமா தவறு? நம்ம அழுது முடிச்சுட்டு அடுத்தது என்ன வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு முடிவு, தெளிவான முடிவு வந்து நம்ம எடுக்க ஆரம்பிக்கணும். ஆனா அதை விட்டுட்டு சிலர் என்ன பண்ணுவாங்க, அழுதுட்டு அதே இடத்துல மனசு உடைஞ்சு போய் அந்த இடத்த விட்டு நகராம உட்கார்ந்துட்டே இருப்பாங்க. இப்படி உட்காந்துட்டு இருக்கிறதால என்ன லாபம் சொல்லுங்க? உங்களை அழ வச்சவங்களுக்கு முன்னாடி நீங்க தோத்து போய் நிக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். உங்களோட வாழ்க்கைக்கு முன்னாடி நீங்க தோத்து போய் நிக்கிறீங்கன்னு அர்த்தம். அழுறது என்னைக்குமே தவறே கிடையாதுங்க. ஆனா அழுது முடிச்சுட்டு அந்த இடத்துல உட்காராம அந்த இடத்துல இருந்து எழுந்து ஓட ஆரம்பிங்க. அதாவது உங்களோட வாழ்க்கையோட புதிய பாதையை நோக்கி ஓட ஆரம்பிங்க. உங்களை அழ வச்ச உலகமே உங்களை பார்த்து மிரளணும். அந்த அளவுக்கு உங்களோட வளர்ச்சி வந்து மிக பெரியதா இருக்கணும். உங்க பலம் உங்களோட கண்ணீருக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கு. அதை ஒரு ஆயுதமா மாத்துங்க. நீங்க மத்தவங்களுக்காக வாழ்றதை விட உங்களை நேசிச்சு வாழ ஆரம்பிங்க. உங்களோட கண்ணீர் என்னைக்குமே உங்களோட பலவீனமே கிடையாதுங்க. அதுதான் உங்களோட மிகப்பெரிய பவர். நம்பிக்கையோட இருங்க. நாளைக்கான உலகம் உங்களோட கையில தான் இருக்கு.
இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் உங்களோட வாழ்க்கையில நீங்க அழக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. நீங்க அழுறது மூலியமா நம்மளை சுத்தி எதுவுமே மாற போறதே கிடையாது. நாம தான் நம்மளை மாத்திக்கணும். நம்மளை அழ வச்சவங்க முன்னாடி நாம தான் தலை நிமிர்ந்து நிக்கணும். நாம இப்படி அழுதுட்டு ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருந்தோம்னா நம்மளை அழ வச்சு வேதனைப்படுத்தியிருப்பாங்க பாத்தியா, அவங்க நம்மளை பார்த்து சிரிச்சுக்கிட்டே தாங்க இருப்பாங்க. நாம தோத்து போய் ஒரே இடத்துல இருக்க வேண்டியதுதான். அதனால மத்தவங்களுக்காக உங்களோட வாழ்க்கைய வீணடிக்காதீங்க. அழுது முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிங்க. ஒரு தெளிவான ஒரு முடிவை எடுங்க. எதனால நம்ம அழுகுறோம், ஏன் இந்த நிலைமை, எதுக்காக அப்படின்றத யோசிக்க ஆரம்பிங்க. என்னைக்குமே நாம மத்தவங்கள டிபெண்ட் பண்ணாம இருக்கும்போது, நம்மளோட தேவைகளை நாமளே வந்து நிறைவேற்றிக்க பழகிக்கும் போது நம்மளோட கண்ணீர் நமக்கு பலவீனமா தெரியாதுங்க, நம்மளோட பலமா தான் இருக்கும். இப்படி பல அழுத்தங்களுக்கு அப்புறமா உருவாகிற அந்த வைரம் மிகப்பெரிய விலை மதிப்பற்றதா மாறுதோ அதே மாதிரி தான் உங்களோட கண்ணீருக்கு அப்புறமா உங்களுக்குள்ள ஏற்படுற அந்த பலமானது உங்களையும் விலை மதிப்பற்ற வைரமா ஒரு நாள் மாத்தி கொண்டு வருங்க. உங்களோட வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு அடைய செய்யும். உங்களை அழ வச்சவங்களே நினச்சிட்டு உங்களோட வாழ்க்கைய நீங்க தோற்கடிக்க போறீங்களா, இல்லாட்டி வைரமா உங்களோட வாழ்க்கைய மேம்படுத்திக்க போறீங்களா? இது உங்க கையில தாங்க இருக்கு. இன்னொரு நாள் இன்னொரு தலைப்புல உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, உங்களோட உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.